அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக உன்னை மாற்றும் இசை. உண்மையில் இசை ஜீவனானது என்னும் உண்மை எவ்வளவு நிதர்சனமானது. மௌன வெளியில் தூக்கி எறியப்பட்ட மனதுக்கு யாரிடமும் சொல்லாமல் மருந்திட்டு நகர்கின்றது இசை. ரசிப்பதின் உச்சத்தை காட்டிச் செல்கிறது. ரசிப்பதின் உச்சத்தை காட்டிச் செல்கிறது. உன்னை நீ மறந்து விரல்களின் அசைவு வழி, இதழ்களின் உச்சரிப்பு வழி, கண்களின் தேடல் வழி இசை உன்னை உனக்கே மாற்றி புதிதாய் தந்துவிட்டு தன் வழி. இசை உன்னை உனக்கே மாற்றி புதிதாய் தந்துவிட்டு தன் வழி. நுணுக்கமாக கோர்க்கப்பட்ட இசைக்கலவை மனதின் ஒவ்வொரு அணுவிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தி மனக்குவளைக்குள் கழிவானத்தை நிரப்பியபடி. நுணுக்கமாக கோர்க்கப்பட்ட இசைக்கலவை மனதின் ஒவ்வொரு அணுவிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தி மனக்குவளைக்குள் கழிவானத்தை நிரப்பியபடி. இசையை முழுதாய் ரசித்துவிடின் புதிதாய் பிறந்ததாய் பூவாய் சிரிப்பாய். இசையை முழுதாய் ரசித்துவிடின் புதிதாய் பிறந்ததாய் பூவாய் சிரிப்பாய். நிலாவாய் வளர்வாய், நீ நீயாய் வாழ்வாய். இசை உன்னையும் மாற்றி உன் சுற்றத்தையும் மாற்றும் வல்லமை உள்ளது. இசை உன்னையும் மாற்றி உன் சுற்றத்தையும் மாற்றும் வல்லமை உள்ளது. நன்றி, வணக்கம். எனது கவிதைகள் பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.